விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
நான் சொன்னால் தீருமா, கண்ணீர் போகுமா? ஓ என் ஆசை கிளியே, இங்கு நான் உன் பாதி இனியே.
முதலை ஏன் கண்ணீர் வடிக்கின்றது? மனிதர்களின் கண்களின் வெளிப்பக்க மேற்பரப்பு வளைவில் கண்ணீர்ப்பை அமைந்து அதில் சுரக்கும் நீரில் 1.5% வரை சோடியம் குளோரைடு என அழைக்கப்படும் சாதாரண உப்பு கரைசல் கலந்திருக்கின்றது. இந்த கண்ணீரில் இருக்கும் பாக்டீரியாக்களுக்கு எதிரான வேதிப்பொருள் கண்களுக்கு பாதுகாப்பை தருகின்றது. கண்களில் ஈரப்பசைக்கான நிரந்தர கண்ணீரோடு சோகம், வலி, மகிழ்ச்சி முதலிய உணர்வுகளோடு தொடர்புடைய தருணங்களிலும் கண்ணீர் நிறைய சுரக்கின்றது. மனிதர்களைப் போலவே விலங்குகளுக்கும் கண்ணீர் சுரப்பி இருந்தாலும் அவைகளின் மூளைப்பகுதியில் மகிழ்ச்சி, சோகம் முதலிய உணர்வுகளை வெளிப்படுத்தும் பகுதியானது கண்களோடு இணைக்கப்படாததால் அவைகள் உணர்வுகளின் அடிப்படையில் மனிதர்களைப் போல் அழுவது இல்லை. இருந்த போதிலும் பல விலங்குகள், குறிப்பாக முதலையானது கண்ணீர் வடிப்பதை காண முடியும். இந்த கண்ணீரானது உணர்வின் அடிப்படையிலான உண்மையான கண்ணீர் அல்ல என்றும், அத்தகைய விலங்குகள் உணவு உட்கொள்ளும் பொழுது தமது கண்களை ஈரப்பசையுடன் வைத்துக் கொள்வதற்காக சுரக்கும் கண்ணீர் என்பதும் தெரிய வந்து உள்ளது. முதலையை பொறுத்தவரை அது உணவு உட்கொள்ளும் போது அதன் அழுகையும் கண்ணீரும் அதனுடைய உணர்வுக்கு எவ்வித தொடர்பும் இல்லாமல் அதனுடைய உண்ணும் உணவோடு தொடர்பு கொண்டு உள்ளது. முதலை தனது உணவை கடித்து உண்ணும் பொழுது அதன் வாயின் உட்புறத்தில் எழும் காற்றின் அழுத்தம் கண்களுக்கு சென்று கண்ணீர் பையிலிருந்து கண்ணீரை வெளியேற்றுகின்றது. இதனை மற்றொரு கோணத்தில் எளிமையாக புரிந்து கொள்வதாயின், அதன் தாடையின் தசைகள் உணவை மெல்லுவதற்காக சுருங்கும் பொழுது தேங்கி நிற்கும் கண்ணீர் வெளியேறுகின்றது. மேலும் உணவின் போது முதலையின் கண்கள் தலைக்குள் மூழ்கி விடுவதால் கண்ணீர் சிந்துவது வெளிப்படையாக தெரிகின்றது. முதலையானது நிலப்பரப்பில் உணவு உட்கொள்ளும் போது அது அழுது கண்ணீர் விடுவதை நன்றாக பார்க்க முடியும். உணர்வுகள் எதுவுமின்றி போலியாக கண்ணீர் வடிக்கும் மனிதர்களின் செயலை நாம் முதலை கண்ணீர் என்று சொல்வதை இப்போது நாம் நன்கு புரிந்து கொள்ளலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.